வணக்கம். சத்தியமித்திரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை.
தென்காசி மாவட்டம் ஊத்துமலை அருகே வீராணம் என்ற கிராமத்தில் வேலியே பயிரை மேய்ந்த கதை ஊர் மக்கள் கண்டித்து சாலை மறியல் போராட்டம். தென்காசி மாவட்டம் ஊத்துமலை அருகே உள்ள வீரகேரளம்புதூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வீராணம் என்ற கிராமத்தில் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் பகல் சுமார் இரண்டு முப்பது மணியளவில் வீரகேரளம்புதூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளராக தற்போது பணியாற்றி வரும் எஸ் ஐ சதீஷ்குமார் என்பவர் மப்டி உடையில் மது போதையில் ஊத்துமலை செல்லும் மெயின் ரோட்டில் வீராணம் கிராமத்தில் வசிக்கும் ஒருவர் வீட்டின் பின்புறமாக மாடிப்படி வழியாக ஏறி குதித்து வீட்டினுள் சென்று மறைவாக பதுங்கி இருந்துள்ளார். வீட்டில் வசிப்பவர்கள் யாரோ வீட்டின் பின்புறமாக மாடிப்படி வழியாக ஏறி குதிப்பது அறிந்து அச்சத்தில் அக்கம் பக்கத்தில் வசிப்பவர்களை அழைத்து சென்று பார்த்தபோது அங்கு வீரகேரளம்புதூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சதீஷ்குமார் மது போதையில் வீட்டினுள் மறைவாக பதுங்கியபடி இருந்துள்ளார். இச்சம்பவத்தை நேரில் பார்த்த வீராணம் கிராம பொதுமக்கள் ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் என அதிக அளவில் திரண்டு வீராணம் ஊத்துமலை செல்லும் சாலையில் அமர்ந்து வி கே புதூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சதீஷ்குமாரின் செயலை கண்டித்து அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரி மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பான பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. தகவல் அறிந்து அங்கு விரைந்து வந்த தென்காசி கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் வேணுகோபால் மற்றும் ஆலங்குளம் டிஎஸ்பி ஜெயபால் பர்னபாஸ் தலைமையில் காவல் ஆய்வாளர்கள் ஆடிவேல், பாலமுருகன், காசிப்பாண்டியன், செந்தில், வனசுந்தர் உள்ளிட்ட ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டு சாலை மறியலில் ஈடுபட்டிருந்த கிராம மக்களின் புகார் மீது உரிய நடவடிக்கை உறுதியாக எடுப்பதாக கூறி சாலை மறியலை கைவிட்டு கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தினர். அதன் பின் சம்பந்தப்பட்ட புகார் கூறிய நபர்களை வீரகேரளம்புதூர் காவல் நிலையம் வரவழைத்து சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சாலை மறியல் சம்பவத்தால் அப்பகுதியில் சில மணி நேரம் கடும் போக்குவரத்து பாதிப்பும் பதற்றமான சூழ்நிலையும் காணப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.